தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சரஸ்வதி வந்து ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக வந்து இந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தமிழோட கையில் போடணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. கரெக்டாக அங்கே வந்து நம்ம மேக்னா வந்துட்டாங்க. மேக்னாவை பார்த்ததுமே நீங்கள் ரொம்பவே அழகாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மேக்னாவை அப்ரோச் பண்ணுற மாதிரி நம்ம தமிழ் பேசுகிறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன சந்தோஷப்படுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே திகைச்சு போய் இருக்காங்க. இப்போ நம்ம தமிழுக்காக ரொம்பவே பிராண்டடாக வந்து வாட்ச் அந்த மாதிரி இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு காஸ்ட்லி காரை கிஃப்ட் பண்றாங்க. உடனே தமிழ் பயங்கரமா எம்பாரஸ் ஆயிடுறாங்க. என்ன இது, எனக்காக மேக்னா இவ்வளோ செய்வீங்களா? இதை விட அதிகமாக செய்வேன். உங்களுக்கு இந்த கார்னா ரொம்ப பிடிக்கும்ல, உங்களுக்கு கார் கலெக்ஷன் பண்றதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் இதெல்லாம் வாங்கினேன்னு சொல்றாங்க. சரஸ்வதிக்கு பயங்கர ஃபீல் ஆயிடுது. ஏன்னா சரஸ்வதி ரொம்பவே சின்ன ரிங்கை வந்து வாங்கிட்டு வந்து ப்ரைஸாக கொடுத்தா அதை வந்து நம்ம தமிழ் எப்படி எடுத்துப்பாங்களோன்றதுனால பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லயும் இருக்காங்க. வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இங்க பாரு சரஸ்வதி, நீ இதெல்லாம் நினைக்காத, கண்டிப்பா மாமாவுக்கு எப்பவுமே நீ கொடுக்குற gift தான் பெரிய கிஃப்டா இருக்கும், அதனால இதை எடுத்துட்டு போயிட்டு கொடுன்னு சொல்றாங்க. ஆனா சரஸ்வதிக்கு அதை கொடுக்கறதுக்கு மனசு வராம சரஸ்வதி அவங்களுடைய கையிலேயே வச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே ரொம்பவே ஹாப்பியா பண்ணிட்டு இருக்கும்போது இப்ப நம்ம மேக்னாவுடைய அவங்க வளர்ப்பு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து இங்க பார், இதை விட ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்காது, அதனால நீ சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம சொல்றேன்னு சொல்லிட்டு மேக்னா அங்கிருந்து போகும்போது தமிழ் கிட்ட இருந்து நமச்சி வந்து இந்த கோட்டும் இந்த தொப்பியும் அழகா இருக்கு, நான் போட்டு பார்க்கட்டுமான்னு சொன்னதும் என்னடா கேள்வி, போட்டுக்கோன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமச்சி போட்டுட்டு வரும்போது ஆனா மேக்னா நமச்சியோட முகத்தை பார்க்கறதுல தமிழ் திரும்பாதீங்க அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு மேக்னா அவங்க மனசுல இருக்க காதலை வந்து நமச்சி கிட்ட சொல்றாங்க. தமிழுக்கு இது தெரியறதுல. உடனே நமச்சி போயிட்டு கோவில்ல போயிட்டு நான் செஞ்சு சின்ன தப்பால மேக்னா மேடமும் ஆசை வளர்த்து வச்சிருக்காங்க, தமிழ் கிட்ட காதலை எக்ஸ்போஸ் பண்றாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உண்மை சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா அதுக்கப்புறம் என்ன என்னுடைய நிலைமை ஆகுன்றது எனக்கும் தெரியல, இருந்தாலும் இப்போதைக்கு எந்த விஷயமும் என்னால சொல்ல முடியாத நிலையில இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி நமச்சி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. அப்ப வீட்டில் இருக்க எல்லாருமே நம்ம தமிழ் ஆக ஓஹோன்னு பாராட்டுறாங்க. ஏன்னா மேக்னா கொடுத்த கிஃப்ட்டை நினைச்சு சரஸ்வதியை இக்னோர் பண்ணிட்டே இருக்காங்க. சரஸ்வதிக்கு ரொம்பவே ஃபீலிங் ஆயிடுது. இப்போ வசு சொல்றாங்க, என்ன சரஸ்வதி ஃபீல் ஆகுதா, நீ கண்டிப்பா மாமா கிட்ட மோதிரத்தை கொடு, அவர் அதை எக்ஸ்பென்சிவாக தான் நினைப்பாருன்றாங்க, அதை விட பெரிய சர்ப்ரைஸ் தான் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சரஸ்வதி அங்கிருந்து போறாங்க. இப்ப தமிழ் இம்ப்ரெஸ் பண்றதுக்கு சரஸ்வதி என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறாங்கன்றத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.